எனக்கும் காவ்யா மாறனுக்கும் காதல் திருமணம் குறித்து முதல் முறையாக வாய் திறந்த அனிருத். தமிழ் சினிமாவின் டாப் இசையமைப்பாளராக வலம் வருபவர் அனிருத். தற்போது விஜயின் ஜனநாயகன், ரஜினியின் கூலி, ஜெயிலர் டூ, கமல்ஹாசனின் இந்தியன் த்ரீ, சிவகார்த்திகேயனின் மதராசி போன்ற டாப் நடிகர்களின் திரைப்படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். இந்த நிலையில் அனிருத்தும் கலாநிதி மாறனின் மகள் காவ்யா மாறனும் காதலித்து வருவதாக செய்திகள் பரவின. இருவரும் அடிக்கடி டேட் செய்து வருகிறார்கள் எனவும் விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அனிருத்தோ அல்லது காவ்யா மாறனோ திருமணம் விஷயம் குறித்து எதுவும் வாய் திறக்கவில்லை. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக இவர்களின் திருமணம் குறித்த செய்திகள் இணையத்தில் பரவி வரும் நிலையில் இருவரும் இதற்கு மறுப்பு கூட தெரிவிக்கவில்லை. அதனால் இச்செய்தி உண்மைதான் என பலரும் நம்ப வழிவகுத்தது. இந்த நிலையில்தான் தற்போது அனிருத் தனது திருமணம் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். காவ்யா மாறனுடனான திருமணம் நடக்கப் போவதாக செய்திகள் பரவி வரும் நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இது குறித்து பகிர்ந்துள்ள அனிருத், எனக்கு திருமணமா? லொல் சில் பண்ணுங்க கைஸ், தயவு செய்து வதந்திகளை பரப்பாதீர்கள் என கூறியுள்ளார். இதன் மூலம் தனக்கும் காவ்யா மாறனுக்கும் இடையே காதலோ திருமணமோ எதுவும் இல்லை என இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் அனிருத்.